I wish Britain Tamil all the very best for a successful opening and to reach wider audiences and நல்ல செய்திகளை வந்து கொடுங்க and support the film industry. Viewers எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
திரைப்பிரபலங்கள் சிலர் அடுத்தடுத்து விவாகரத்து அறிவித்த நிலையில் தற்போது ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து பெரும் சர்ச்சையாகி வருகிறது. காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்கள் மாற்றி மாற்றி குற்றம் சுமத்தி வரும் நிலையில் வாழ்ந்த வாழ்க்கையையும் காதலையும் கொச்சைப்படுத்தி வருகிறார்கள் என்று ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். பிரிந்த பிறகு ஒருவரை பற்றி மற்றவர் குற்றம் சொல்லி அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று கேள்வி எழும் நிலையில் தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் பிரிந்த பிறகு குற்றம் சொல்லி சண்டை போடாமல் இன்று வரை அவரவர் வழியில் அமைதியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரிந்த பிறகும் தம்பதிகள் குறை கூறி தங்களை அசிங்கப்படுத்தி தரம் தாழ்த்திக் கொள்ள வேண்டுமா என்கிற கேள்வியை பிரபல இயக்குனர் mysskin கேட்டுள்ளார். நான் சினிமாவை அதிகம் நேசிப்பவன். இந்த தொழிலுக்காக என் மனைவியை நான் பிரிய முடிவு செய்த போது அவர் அதற்கு சம்மதிக்கவில்லை. அவர் மன உணர்வுகளை புரிந்து கொண்ட நான் விவாகரத்து செய்யாமல் இன்று வரை தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் இருவருக்கிடையில் பாலமாக இருப்பதே என் மகள்தான். நான் எப்போதுமே என் மகளிடம் சொல்வது என்னன்னா, நான் உங்களை கைவிட்டாலும் உன் அம்மாவை நீ எப்போதும் கைவிடாதே என்று கூறுவேன். இவர்கள் பிரிந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். mysskin பார்க்க மிரட்டலான ஆளாக இருந்தாலும் மனைவியின் உணர்வுக்கு மதிப்பளிக்கிறாரே, மற்ற பிரபலங்களை விட இவர் எவ்வளவோ மேல் என்று ரசிகர்கள் அவரின் கருத்தை ஆதரிக்கின்றனர்.